எனது அன்பு நேயர்களே வணக்கம். ஆண்டவரின் அற்புத ஆன்மீகம் சேனலின் ரிஷபராசி அன்பர்களே, அதிரப்போகும் மீதித்தை என்ற இந்த பதிவினை உங்களுக்கு தருகின்றேன். பிப்ரவரி பன்னிரெண்டு வரை தை மாதம், அதாவது சூரியன் மகர சூரியனாகவே பாக்கிய நிலையிலிருந்து அற்புதத்தை கொட்டோ கொட்டோ என்று தரக்கூடிய அமைப்பு. அற்புதம் கொட்டும் என்றால் என்ன? பண மழை கிடைக்குமா? நிச்சயம் தந்தை வழி அனுகூலங்களை அள்ளித்தரக்கூடிய நிலை ஒன்பதாம் இடத்துல. அது மட்டுமல்லாமல் உயர்கல்வி உயர்கல்வி மாணவர்களுக்கும் சிறப்பு. உயர்கல்வி துறையில இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தால் ரிஷபராசி என்பர்களே உங்களுக்கு சிறப்பு தான். மேலும் இந்த காலகட்டத்தில் சர்வாஷ்டக அந்த வர்க்கத்தை போட்டு பார்க்கும்போது அஷ்டக வர்க்கத்தில் இந்த சர்வாஷ்டக வர்க்கத்தை பார்க்கும்போது ஐந்தாம் இடம், ஆறாம் இடம் மற்றும் பதினோராம் இடத்துல சிறப்புகள் அமைகிறது. இது வரக்கூடிய பல நாட்களிலே அந்த அற்புதமாகினால ஐந்தாம் இடத்துல கேது குரு பார்வை பெற்றிருக்கக்கூடிய காலமாக அமையும். இந்த ஐந்தாம் இடத்துல கேது குரு பார்வை பெற்றிருக்கும் போது நிச்சயமாக சாத்வீகமாக வாழ்க்கையை நோக்கிய காதல், கள்ளம் கபடமில்லாத காதலெல்லாம் உங்களுடைய உள்ளத்தை நிறைத்து அன்பை பெருக்கி அதிரப்போகும் அற்புத திருமண வரத்திலே முடிக்கக்கூடிய அமைப்பு. சரி, ஏற்கனவே காதல் கசிந்துருகி கல்யாணத்திலே முடிந்திருக்கிறது என்றால் இப்போது நல்ல குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்பையும் இந்த நாட்கள் ஏற்படுத்தும். ஆகினாலே ஸ்டெபிலிட்டி அண்ட் பெர்சர்வேரன்ஸ் என்று சொல்வார்கள். அதாவது நிலைத்தன்மை மற்றும் விடாமுயற்சி என்பது உங்களிடம் நிச்சயம் இருக்கும். ஆனால் அதில் சற்று சாத்வீக முயற்சி மட்டும் இருந்துவிட்டால் வெற்றிக்கான வாய்ப்பு கோடி. அது மட்டுமல்ல, சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் உங்களுக்கு அள்ளித்தர காத்திருக்கிறார். ராசியிலும் குரு, சனி பகவானும் குருவினுடைய நட்சத்திரத்தில். அது மட்டுமல்லாமல் பல சிறப்புகள் குருவினுடைய அந்த பார்வை பலமும் பாக்கியஸ்தானத்தில். இந்த நிலை பார்க்கும்போது அற்புதங்களை செய்யும். பத்தாம் இடத்துல சனி ஆட்சி மூலத்திரிகோணம் சுக்கிரனோடு இணைந்திருப்பது என்பது தொழில் வளத்தை நிச்சயமாக அள்ளித்தரும். அந்த தொழில் வளத்தினுடைய லாபங்கள் உங்களுடைய இல்லத்திலே மிளிரக்கூடிய, அதாவது பிரைட்னஸ், இதனுடைய வெளிச்சம் என்பது, இதனுடைய சுகம் என்பது உங்களுடைய இல்லத்திலே பார்க்க முடியும். ஆகினாலே உங்களுக்கு எது உரிமையோ எது தேவையோ அதை நினைத்து செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, வரக்கூடிய இந்த தை மாதத்தின் மீதி நாட்கள் முழுவதுமாகவே சூரியன் புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறார். ஆகினாலே எதையுமே வெற்றி பெறுவதற்கு ஒரு நுட்பத்தை பயன்படுத்துவீர்கள். இருக்கக்கூடிய தொழில் வியாபாரம் மாணவர்களாக இருந்தால் உங்களுடைய கல்வி நிலையில உச்சபட்ச நற்பெயரை பெறுவதற்கு ஒரு நுட்பம் என்பது உங்களுக்கு உதிக்கும். அதனால் உங்களுக்கு பெயர் புகழ் கூடும், மதிப்பென்பது நிச்சயம் ஓங்கும். சனி மற்றும் சுக்கிரன் அமைந்திருக்கக்கூடிய அந்த நிலைகள் என்பது இப்போது உங்களுடைய மனநிலையை சமநிலையாக வைத்து உள்ளன்போடு உண்மையாக இருக்கும்போது ஆனந்தம் பேரானந்தமாக இருக்கும்.
சரி, உடல் நலத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சனி பகவானோடு இணைந்திருக்கிறார். ஆகையினாலே நீங்களாகவே வலியை சென்று ஏதேனும் தலைவலியை உருவாக்கி கொள்ளுதல், வாகனங்களை தவறாக இயக்கி அதனால் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சிக்கல், மிஷினரி ஹெவி மிஷினரியிலே கவனக்குறைவாக இருந்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இவையெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதனை எளிதிலே தவிர்த்து விடக்கூடிய அந்த பண்பு உங்களிடம் இருந்தால் பதற்றம் என்பது இல்லாமல் இருக்கும்போது வெற்றி என்பது இருக்கும். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி இரண்டிலே இருக்கிறார். அப்படி என்றால் என்ன? அந்த இரண்டிலே இருந்து அவர் வக்கரம் பெற்றிருக்கிறார். அந்த வக்கரம் பெற்றிருக்கக்கூடியது ஜனவரி இருபத்தி இருபத்தி ஒன்று முதல் வக்கரம் பெற்ற செவ்வாயாக இருக்கும்போது இதனுடைய பலனாக உங்களுக்கு ஒரு உடல் சோர்வு என்பது தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கும். காரணம் அலைச்சல். அந்த அலைச்சல் சாதாரணமாக அல்ல, தன்னம்பிக்கையின் காரணமாக நீங்கள் எக்ஸ்ட்ரா கூடுதலாக செய்யக்கூடிய வேலையினால் ஏற்படக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, இந்த ஜனவரி முழுக்க, அதாவது தை மாசத்தில் மீதி ஜனவரியில் கொஞ்சம் இருக்கும், மீதி பிப்ரவரி பன்னிரெண்டு வரை இருக்கிறது. இதில் மாலா யோகம் என்ற அந்த மாலை யோகம் என்பது மிக முக்கியமான ஒரு அற்புதம். காரணம் என்னவென்றால் அற்புதமாக உங்கள் ராசியில் ஒரு சுபர், அது மட்டுமல்லாமல் கேந்திரங்களில் இருக்கக்கூடிய அந்த சுபர்களினால் நிச்சயமாக உங்களுக்கு சந்தோஷம், வசதிகள், அந்த வசதிகள் எப்படி என்றால் ஆடம்பர வசதிகளை தரக்கூடியதாக இது அமையும். இது நாள் வரை எங்கேனும் வெளியூர் சென்று வருவது சாதாரண ஒரு ரயில் வண்டியில் செல்வது என்பது இருக்கும். இப்போது ஃபர்ஸ்ட் கிளாஸில் ஏசி வசதியில சென்று வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ஆனால் அலைச்சல் என்பது சற்று இருக்கத்தான் செய்யும். வெற்றிக்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சாமர யோகம் ஏற்படும் போதெல்லாம் வெற்றி. ஏழு ஒன்பது பத்தாம் இடங்களிலே புதன் சுக்கிரன் அமையும் போது இந்த சாமர யோகம் என்பது ஒரு வாழ்க்கைக்கு நீண்ட நெடுங்காலத்திற்கு தேவையான சொத்தை சேர்த்துக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுக்கும் போது அது வெற்றியை தந்துவிடும். இந்த நேரத்தில் புதிதாக ஒரு விஷயத்தை கற்று தேர்வதற்கான அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். ரிஷப ராசிக்கு சூரியன் ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்திருப்பது இது உங்களுடைய முன்னோர் வழியில் ஆசிகளை தரக்கூடிய, அறிவை தரக்கூடிய, அவர்கள் உங்களை நல்வழிப்படுத்தி சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இதுவரை தெரியாத விஷயம் அல்லது தவறாக நடந்த விஷயங்களிலே இப்போது விளக்கம் ஏற்பட்டு அதிலிருந்து ஒரு ஒளி விளக்காய் வெற்றிக்கான பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். முயற்சிகள் வெற்றி பெறுமா என்றால் மூன்றாம் இடத்து அதிபதியான சந்திரன் இருக்கக்கூடிய நிலைகளில் நீங்கள் உங்களுடைய மனதை நிலைக்க வைத்து ஒன்றின் மீது பற்று வைத்து நான் சொல்லக்கூடிய சோடசக்கலை நேரம் இருக்கும். அதிலே ஒரு இரண்டு மணி நேரம் தியானத்தை பற்றி தொடர்ந்து பல பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். அதை பார்க்கும்போது அந்த இரண்டு மணி நேரங்களில் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கான தியானம் செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். காரணம், உங்களுடைய ராசியில் தான் சந்திரன் உச்சம் பெறுவார். ஆகையினால உச்ச பலன் பெற வேண்டும் என்றால் மனதை ஒருநிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். வேவரிங் மைண்ட் இருக்கக்கூடாது. ஒரு சில வருஷங்களுக்கு ஒருவரை பற்றி கொள்வது, ஒருவரை நம்புவது. அண்ணன் தம்பிகள் நான்கு பேர் இருந்தால் நான்கு பேர் மீதும் சமபாசம் சம நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒருவரை ஒரு குறிப்பிட்ட காலம் பற்றி கொள்வது, அதன் பின்பு வேறு ஒருவரை பற்றி நம்புவது, அவர்களுக்காக செலவு செய்வது, ஏமாந்து விடுவது, இது உங்கள் வாழ்க்கையில நடக்கும். குறிப்பாக இப்போது செவ்வாய் இரண்டாம் இடத்துல அந்த நீச்சத்திலிருந்து வக்கரத்தில் வீழ்ச்சியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய சகோதரர்கள் வழியிலே வீண் செலவுகளை செய்து சிக்கிக் கொள்ளாதீர்கள். எந்த ஒரு விஷயமும் வெற்றி பெறுவதற்கு முன்னால் நீங்கள் சொல்வது என்பது சிறப்புகளை தரப்போவதில்லை. மேலும் பல நிலைகளிலே வெற்றியை பெற வேண்டும் என்றால் அந்த பர்வத யோகம் என்பது அந்த சுக்கிரன் மற்றும் குரு அந்த இருக்கக்கூடிய அந்த நிலைகளிலே பார்க்கும்போது எளிதிலே ஒரு சாதாரணமாக ஒரு விஷயத்தை நீங்கள் அடைவதற்கு வாய்ப்பை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. ஆகையினாலே அதிர்ஷ்ட காத்து நிச்சயமாய் வீசும், பணம் என்பது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே எந்த விதமான கலக்கமும் இல்லாமல் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான முயற்சிகளை எடுக்கும்போது வெற்றி. ஒருவேளை சுய தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் ஒரு பொருளாதாரத்தில் நிச்சயமாக தின வருமானம் என்பது கூடுதலாக இருக்கும். பதினோராம் இடத்துல ராகு சொல்ல தேவையில்லை, கொட்டி கொடுக்கக்கூடிய பணத்தை தருவார். இருந்தாலும் கூட மூத்தோர் வழியிலே அவர்கள் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும். வெளிநாடு யோகம் என்பது அமையும். அது மட்டுமல்லாமல் வீடு வாகனங்கள் சேர்க்கை எல்லாம் இப்போது அற்புதமாக இருக்கும். வேலை தேடுகிறீர்களா என்றால் அந்த வேலை தேடுபவர்களுக்கு நிச்சயமாக ஒரு வேலைக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். ஆனால் மனதில் இருக்கக்கூடிய வேலையிலே நிம்மதி என்ற அந்த நிலை இருக்க வேண்டும். திருப்தியற்ற நிலை. குரு பகவான் ராசியிலே இருக்கிறார், ஆகினாலே வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை மட்டும் யோசிக்க வேண்டுமே தவிர மன சஞ்சலங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கும்போது சிறப்பு ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்களை நீக்கி இப்போது ஒரு இணக்கமான சூழ்நிலையை தரும். இதற்கு தெய்வ பக்தி தேவை. காதல் என்றாலும் கூட ஐந்தாம் இடத்துல கேது, அந்த கேதுவிற்கு குருவினுடைய பார்வை. ஆகினால் காதல் கெடாமல் காப்பதற்கு குருவினுடைய பார்வை என்பது அற்புதமாக இருக்கும். சுக்கிரன் ஆறாம் இடத்திற்கு அதிபதி, உங்கள் ராசிக்கும் அதிபதி. ஆகினாலே நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளே உங்களுக்கு எதிரியாக, நீங்கள் செய்யக்கூடிய வீண் செலவுகளே உங்களுக்கு கடனாக, நீங்கள் செய்யக்கூடிய வீண் வேலைகளே உங்களுக்கு நோயாக வரும். அதனால் இந்த நிலையை உணர்ந்து கவனமாக இருங்கள். அது மட்டுமல்ல, இந்த தை மாதத்திலே வரக்கூடிய சிறப்பான நாட்கள் என்றால் தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பது. உங்களுடைய முன்னோர் வழிபாடை தவறாமல் செய்யுங்கள். தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த சிறப்பான அமாவாசைகளில் இந்த தை அமாவாசையும் ஒன்று. அதேபோல் ரத சப்தமி, பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரியனுக்கான எளிய பூஜை. பலவித பூஜைகள் இருக்கிறது, இருந்தாலும் கூட அதிகாலையிலே எழுந்து அர்க்கியம் செய்து ஏழு எருக்கம் இலைகளை வைத்து குளிப்பது, அந்த முறையை நான் வேறு பதிவுகளை தந்திருக்கின்றேன். இல்லை என்றால் லிங்கில் அதாவது டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அதேபோல் பன்னிரெண்டு பிப்ரவரி என்பது தைப்பூசம் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்று சத்யநாராயண பூஜையிலே சென்று கலந்து கொள்வது என்பது மனதை ஒருநிலைப்படுத்தும். நிச்சயமாக இது உங்களுக்கு தேவை. வாழ்க்கை துணையோடு பரஸ்பரம் இனிமையை தரும். இவையெல்லாம் நிச்சயம் ரிஷபராசிக்கு இப்போது தேவை. ஏனென்றால் வருங்காலத்திற்கு வெற்றிக்கான வாய்ப்புகளை இது தரும். எனது அன்பு நேயர்களே, அற்புதமாய் ஒன்பதாம் இடத்து கிரகநிலைகள் சிறப்பாக இருக்கிறது. ராசியில் உள்ள குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் இந்த பாகிய நிலையை பார்ப்பது என்பது தந்தை வழி தாய் வழி அனுகூலங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெற்றிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உடல்நிலையில் மட்டும் சற்று கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு தேவை. அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ரிஷபராசியில இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.